தங்கைக்கு காதல் தொல்லை கொடுத்து போட்டோ வெளியிட்டதால் வாலிபருக்கு மது கொடுத்து குளத்தில் மூழ்கடித்து கொலை. சட்டக்கல்லூரி மாணவன் உறவினர் கைது. என்ன நடந்துச்சு வாங்க விரிவாக பார்க்கலாம். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸில் ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமது சேனலுக்கு தெரிவிங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கிளியூர் கிராமத்தில் உள்ள குளத்தில் நேற்று முன்தினம் வாலிபர் ஒருவர் சடலமாக மிதந்ததாக திருநாவலூர் போலீசாருக்கு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பின்னர் விசாரணை செய்ததில் அவர் நரிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணாமலை மகன் கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளி சுபாஷ் என்பது தெரிய வந்திருக்கு. கொலை செய்யும் போது அவருடன் இருவர் இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்போது நரிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவன் பிரகாஷ், கரும்பு வெட்டும் கூலி தொழிலாளி ஐயனார் ஆகிய இருவரும் சுபாஷை அழைத்துச் சென்றது தெரிய வந்திருக்கு. அவர்களை பிடித்து போலீசார் விசாரித்ததில் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டிருக்காங்க. இது குறித்து அவர்கள் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில் போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டக்கல்லூரி மாணவனான பிரகாஷின் தங்கையை கடந்த நான்கு வருடங்களுக்கு மேல் சுபாஷ் காதலித்து வந்திருக்காரு. பின்னர் காதல் முறிவு ஏற்பட்ட பிறகும் தொடர்ந்து சுபாஷ் காதலிக்கு செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தொல்லை கொடுத்துள்ளார். இது குறித்து பிரகாஷ் பலமுறை எச்சரித்தும் கேட்காத நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரகாஷின் தங்கையுடன் இருந்த சில போட்டோக்களை சுபாஷ் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவு செய்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரகாஷ் உறவினர் ஐயனாருடன் சேர்ந்து சுபாஷை கொலை செய்ய திட்டமிட்டிருக்காரு. அதன்படி நேற்று முன்தினம் ஐயனார் மூலம் மது குடிப்பதற்காக அவரது நண்பரான சுபாஷை அழைத்து சென்றிருக்காங்க. அப்போது கிளியூர் கிராமத்தில் மது வாங்கி மூணு பேரும் குடிச்சிருக்காங்க. இதில் சுபாஷை அதிகமாக மதுவை குடிக்க வச்சிருக்காங்க. பின்னர் போதை தெளிய வேண்டுமென்றால் தண்ணீரில் குளித்தால் சரியாகிவிடும் என கூறி சுபாஷை அழைத்து சென்று கிளியூர் கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தில் குளிப்பது போல் நடித்து சுபாஷை குளத்தில் அழுத்தி மூழ்கடித்து கொலை செய்துவிட்டு இருவரும் தப்பிச் சென்றிருக்காங்க. இவ்வாறு போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் பிரகாஷ், ஐயனார் ஆகிய இருவரையும் கைது செய்து உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இப்போ கடலூர் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.